துபாயில் உலக கராத்தே கூட்டமைப்பு சங்கம் நடத்திய கராத்தே நீதிபதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற வினோத் அவர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளித்த நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சென்னையைச் சேர்ந்த வினோத் ஒரு கராத்தே பயிற்சியாளர் இவர் துபாயில் உள்ள கராத்தே கூட்டமைப்பு சங்கத்தில் கராத்தே நீதிபதிக்கான தேர்வு எழுதி அதில் தேர்ச்சியடைந்து சென்னை திரும்பினார் அவருக்கு விமான நிலையத்தில் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் பூங்கொத்து வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர் இதுகுறித்து கராத்தே விளையாட்டுப் போட்டியின் நீதிபதி வினோத் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் கராத்தே பயிற்சியாளராக இருந்தாலும் அதற்கான அடுத்த லெவல் நீதிபதி அவதற்கு நன்கு பயிற்சி எடுத்து துபாயில் உள்ள கராத்தே கூட்டமைப்பு சங்கத்தில் நீதிபதிக்கான தேர்வு எழுதி தேர்ச்சி அடைந்ததாகவும் இந்தியாவில் விரல்விட்டு எண்ணக்கூடிய அளவில்தான் கராத்தே நீதிபதிகள் உள்ளனர் இது ஒரு கடினமான தேர்வு தேர்வில் நேரடி தேர்வு எழுத்துமுறை தேர்வு என பல கட்டங்களை கடந்து வெற்றி பெற்றதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார் சரிங்க பாருங்க சார் சார் இங்க பார்த்த மாதிரி போடுங்க சரிண்ண ஹலோ வணக்கம் என் பேர் வினோத் துபாயில் இந்த நடந்த வேர்ல்டு கரெக்டர் ஃபெடரேஷனோட ஜட்ஜ் எக்ஸாமுக்கு போயிட்டு நான் வந்து பாஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன் இது உடல் உலகத்தில் இருக்க எல்லா நாட்டில் இருந்தும் இதில் வந்து இந்த எக்ஸாம் வந்து பண்ணுவாங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க முதல்ல டென் பர்சன்ட் பீப்புள் தான் இது வந்து மேக்ஸிமம் இது வந்து பாஸ்வேர்ட் ரேட்டு வேட்டில் வருவாங்க அது இந்தியா சார்பாக அதுவும் தமிழ்நாடு சார்பாக நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிட்டு வந்திருக்கேன் இது ரொம்ப சந்தோஷமாக விஷயம் மெயினாக இது என்னன்னா இன்டர்நேஷனல் லெவலில் நடத்தக்கூடிய பசங்களுக்கு நம்ம ஸ்டேட்லேருந்தே இருந்தே நம்ம வந்து அந்த ஸ்டாண்டர்ட் இங்கே தரதுக்கு நிறைய இன்டர்நேஷனல் ரெஃப்ரீஸ் கண்டிப்பாக இங்கே தேவைப்படுறாங்க இந்த ஸ்டாண்டர்ட் நம்ம இங்கே கொடுக்கும்போது அவங்க இன்டர்நேஷனல் லெவலில் போகும்போது அவங்களுக்கு அந்த அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் இங்கே ஸ்டேட் அட்டன் வந்து நம்ம நேஷனல்ஸ் போகும்போதே அவங்க வந்து தடமாறிடுறாங்க ஏன்னா அங்கே ஸ்டாண்டர்டைஸ்டு ரெஃப்ரி ஜெஸ் வேணுன்றனால் இங்கே அந்த அளவுக்கு இல்லாதனால நமக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஸோ அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஜட்மெண்ட்ஸ் இப்போ நம்ம இங்கே ஸ்டேட்லேயே இருக்கும்போது அவங்க நேஷனல்ஸ் போகும்போது இன்டர்நேஷ்னல் லெவல்ஸ் போகும்போதும் பசங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது அவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் டின்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது ஆனால் ஸ்டாண்டர்ட் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸோட ஸ்டாண்டர்ட் இம்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு நல்ல இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் ராஃப்ட்டி ஜஜ்ஜஸ் கண்டிப்பாக தேவை ஸோ நான் முக்கியமாக கவர்மெண்ட்டுக்கு நான் ஒரு வேண்டுகோள் விற்கிறது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க பட் இது மாதிரி அஃபீஷியல்ஸ்க்கும் நிறைய சப்போர்ட் பண்ணணும்னு நான் வந்து கவர்மெண்ட் கிட்டே நான் வந்து கேட்டுக்கிறேன் நிறையா ஏன்னா எங்களால் மட்டும்தான் அந்த லெவல் ஆஃப் அந்த அந்த ஸ்போர்ட்ஸோட தரத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு இன்டர்நேஷனல் லெவல் இருக்கக்கூடிய அத்லீட்ஸ் கண்டிப்பாக வந்து நல்ல ஸ்டாண்டர்ட் சப்போர்ட் பண்ணுவாங்க ஸோ அது கவர்மெண்ட் சைடில் எங்கே கொஞ்சம் சப்போர்ட் இருக்கணும்னு இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் என்ன மாதிரியான ஸோ இதில் வந்து இருக்கு தேரி எக்ஸாமும் இருக்குது மொதல் டூ த்ரீ மந்த்ஸாகவே நாங்கள் வந்து இதுக்கான ஃபுல் முயற்சி நாங்கள் எடுத்து இது நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் எல்லாத்துமே வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அபோ எடுத்துருவோம் இது வந்து பாசிங் பர்சன்டேஜ் இருக்குது ஸோ அதனால் உலக அளவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல மொத்தமே பத்து பர்சன்டேஜ் கிட்ட தான் வந்து பாசிங் பர்சன்டேஜ் இருக்கும் அவ்வளோ ரொம்ப டஃப்பான எக்ஸாம் இது இது இந்தியாவிலேயே இருக்கிற ஜட்ஜஸ் வந்து நம்ம வந்து என்னது டெல் ஓட்டு அந்த அந்தளவுக்கு தான் இருக்காங்க இப்போ இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஏஷியன் குவாலிஃபைடு அண்ட் குவாலிஃபைட் குவாலிஃபைட்ரீச் அதுவும் அதுவும் இப்போ வந்து இருக்காங்கன்னா அது ரெண்டே ரெண்டு சோ அந்த அளவுக்கு அவ்வளவு டஃப்பான ஒரு எக்ஸாம் சரி இது வந்து கிடையாது தெரியல இல்லை சார் அது வந்து இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட் முடிச்சு ஸ்டேட் போகும்போது வே வேற ஸ்டாண்டர்ட் இருக்கு ஸ்டேட் முடிச்சு நேஷனல்ஸ் போகும்போது அந்த ஸ்டாண்டர்ட் வேற லெவல் இருக்கு நேஷனல்ஸ் முடிச்சு இன்டர்நேஷனல் லெவல் போகும்போது வேற வந்து அஃபிஷியலாக வேர்ல்டு கலெக்டர் ஃபெட்ரேஷனோட ஸ்டாண்டர்டைஸ்டு டோர்னமெண்ட் வரும்போது அந்த ஸ்டாண்டர்ட் எப்பவுமே இன்டர்நேஷனல் லெவல் ஸ்டாண்டர்ட் வந்து ஆல்வேஸ் அந்த அந்த ஸ்டாண்டர்ட் வேறு லெவலில் போகிற ப்ளீஸ் எல்லாமே கம்பல்சரியா எக்ஸாம் பாஸ் பண்ணி அவங்க சர்டிஃபிகேட் லைசென்ஸ் ஹோல்டர் இந்த லைசென்ஸ் ஹோல்டர் மட்டும்தான் அவங்க வந்து பண்ணுவாங்க ஸோ அந்த ஸ்டாண்டர்ட் லெவலும் கண்டிப்பாக வந்து இருக்கு என் பேர் வினோத் ஸ்பம் சென்னை